சிறந்த வடிவமைப்பு, அநேக ரகங்கள், நியாயமான விலை, உன்னத தயாரிப்பு. உங்கள் கனவுகள் மெய்ப்பட சுகமான நித்திரையின் ரகசியத்தை கண்டறிய சுஹானா மெத்தைகள்.
ஏழு தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு nine eight four two seven double two five double zero.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey school of journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
இந்நிலையில் நம்முடைய செய்தியாளர் திரு திவாகர் இணைப்பில் இருக்கிறார். நம்முடைய முத்திரை பக்கத்துடைய ஆசிரியர், அவர் நம்முடைய இணைப்பில் இருக்கார். திவாகர், கேட்குதா? நான் பேசுறது கேட்குதுங்களா உங்களுக்கு?
ஆ கேக்குது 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 சார்.
யா. திரு vijayakanth அவருடைய திரைப்பயணம் வந்து ரொம்ப மிக முக்கியமானது. நம்ம வந்து பார்க்குறோம், திரு கமலஹாசன், திரு மோகன் போன்றவர்கள்லாம் வந்து சிவப்பு நிறமும் அழகான தோற்றமும் கொண்டு திரையுலகத்தில் கோலோச்சு கொண்டு வந்த ஒரு தருணத்தில் நல்ல கருகருன்னு நம்முடைய தமிழர்களுக்கே உரிய அந்த நிறத்திலிருந்து தெற்கத்தி மண் தமிழுடைய தலைநகர் கலைநகராக இருக்கக்கூடிய மதுரையிலேருந்து இங்கே வந்து சென்னையில் அது அவ்வளோ பெரிய விஷயத்தில் சர்வை பண்ணி அதை சக்ஸஸ் பண்ணி அதற்கு பிறகு தனக்குன்னு ஒன்று ஒரு இடத்தை நிலைநிறுத்தி அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை திரையுலகத்தில் கொண்டு வந்தவர், நடிகர் சங்கத்துடைய தலைவராக அவர் அளவுக்கு வந்தவர். அவருடைய திரை திரைப்பயணம் பற்றின உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கொள்ளுங்க திவாகர்.
சார் ஆமா சார். அவர் வந்து அவர் வந்து பொலிட்டிக்கலா எந்த அளவு வலிமையா இருக்கோ அதை விட தாண்டி வந்து அவருடைய திரைப்பயணம் வந்து ரொம்ப ஆஹ், வலிமையானது. சொல்லப்போனா நீங்க சொன்ன மாதிரி வந்து ஆஹ், நடிகர்களின் நிறம் பற்றிய ஒரு பேச்சு இருந்துட்டு இருந்தப்போ ரஜினிகாந்துக்கு அடுத்து ஒரு திராவிட, அதாவது ஒரு கரு நிறத்துல வந்து ஒரு மண்ணின் கலைஞராக வந்து எழுந்தவர் வந்து vijayakanth. ஆஹ் நீங்க சொன்ன மாதிரி ஆஹ் அந்த காலகட்டத்துல வந்து ஆஹ் நடிகர்கள் வந்து அந்த மாதிரி ஆஹ் இருக்கிறப்போ அவர் வந்து இளமை பருவத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு தீவிரமான ஒரு விஜய் ஆஹ் எம்ஜிஆர் ரசிகராக இருக்கிறார். ஆஹ் சின்ன வயசுல இருந்து அவருக்கு வந்து நடிகன் ஆகணும், திரை திரை வாழ்க்கை நடத்தணுங்கிறது ஒரு மிகப்பெரிய விருப்பமா இருக்கு. அப்படி இருக்கிறப்போ அவரு இருக்கிற அவருடைய நண்பர்கள், அவருடைய ஆஹ் வீட்டுல உள்ளவங்கள்ட்ட எல்லாம் வந்து அவருடைய vijayakanth ஆஹ் எம்ஜிஆர் அவர்களோட படத்தை பத்தி வந்து தீவிரமா வந்து பேசுறது இருக்குமா இருக்கிறாரு. அப்புறமா அவரோட நண்பர்களோட உந்துதலின் பேர்ல அவர் வந்து சென்னை வராரு. சென்னையில வந்து ஆஹ் வெகு காலம் ரொம்ப நாளா வந்து வாய்ப்பை தேடி அலைஞ்சுக்கிட்டே இருக்காரு. ஆஹ் டி நகர், கோடம்பாக்கம், அவர் ஏதாவது ஸ்டூடியோவே இல்லைன்னு சொல்லுவாங்க. அவர் வந்து உதாரணத்துக்கு சொல்லணும்னா கமல்ஹாசன் வந்து ஆஹ் vijayakanth அவர்களை பத்தி பேசும்போது சொல்றாரு, ஆஹ் நானும் ரஜினி அவர்களும் வந்து ஏதாவது ஒரு ஆஹ் தயாரிப்பு நிறுவனத்துக்கு வந்து வாய்ப்பு தேடி போனா எங்களுக்கு முன்னாடி vijayakanth இருப்பாரு. ஆஹ் அந்த அளவுக்கு வந்து vijayakanth வந்து வாய்ப்பு தேடி அலைஞ்சுக்கிட்டே இருக்காரு. ஆஹ் அந்த அந்த நேரத்துல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுல வந்து அவருக்கு வந்து முதல் பட வாய்ப்பு கிடைக்குது, இனிக்கும் இளமை. அதாவது அவருடைய உண்மையான பேர் வந்து விஜய ராஜேந்திரன். ஆஹ் ஆனா அந்த அந்த படத்துல வந்து இனிக்கும் இளமை வந்து அறிமுக அது விஜயராஜேந்திரன் தான் அறி அறிமுகம் ஆறாரு. அதுக்கப்புறம் ஆஹ் ஒரு அவருடைய ஆஹ் சினிமாவில் உள்ள முக்கியங்கள்லாம் வந்து பேசி அவர்கிட்ட வந்து சொல்றாங்க இந்த மாதிரி ஆஹ் அப்போதைக்கு ரஜினிகாந்த் வந்து பீக்கு பீக்ல பீக்கு போயிட்டு இருந்த காலம். அப்போதைக்கு சொல்றாங்க நீங்க வந்து ஆஹ் அந்த காந்துங்கிற பேரை வந்து உங்களோட இணைச்சிக்கிட்டா நல்லா இருக்கும்னு. சரின்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் அந்த காந்துல இருந்து இணைக்கிறாரு. சோ அது எம்ஜிஆரோட ரசிகரா இரு- இருந்துகிட்டு ஆஹ் ரஜினிகாந்த்ல இருந்து அந்த காந்துங்கிறதை இழுத்து எம்ஜிஆரும் ரஜினியும் கலந்த கலவையா வந்து தன்னுடைய ஆஹ் திரை வாழ்க்கையை வந்து தொடங்குறாரு. அப்படி இருக்கிறப்போ அவருடைய ஆரம்ப கால ப- படங்கள்லாம் வந்து கொஞ்சம் வந்து அவருக்கு வந்து ஆஹ் வெற்றி கொடுக்காம தான் போகுது. இனிக்கும் இளமை, ஆஹ் அகல் விளக்கு போன்ற படங்கள்லாம் வந்து கொஞ்சம் ஆஹ் அவருக்கு வந்து சொல்லும்படியான வெற்றியை கொடுக்கல. நீரோட்டம் உட்பட ஆஹ் அவருக்கு வந்து சொல்லும்படியான வெற்றி கொடுக்கல. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வந்து சாமந்தி பூ அப்படிங்கிற ஒரு படத்துல அவருக்கான ஒரு முதல் வெற்றியை வந்து கிட்டத்தட்ட பதிவு பண்றாரு. அடுத்து தூரத்து இடி முழக்கம் அப்படிங்கிற படத்துல நல்ல பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன், அது போல விமர்சக ரீதியிலும் வந்து நல்ல ஒரு பேர் வந்து வாங்குறாரு. ஆஹ் அதே போல எப்படி வந்து ஆஹ் மக்கள் வந்து எப்படி ரஜினிகாந்தை வந்து ஆஹ் தங்களுடைய மகனாக, தங்களுடைய அண்ணன் தம்பியாக ஆஹ் பார்த்து எப்படி ரசிச்சாங்களோ அதே மாதிரி விஜயகாந்தும் வந்து ஆஹ் தமிழகத்தில் உள்ள அனைத்து தரப்புப்பட்ட மக்களும், அதாவது சொல்லுவாங்கல்ல ஆஹ் கமலஹாசன், ஆஹ் இன்னும் சில நடிகர்கள் வந்து இந்த ஏ பி சென்டர்னு அதுல வந்து ஏ சென்டர் போவாங்க, பி சென்டர் போவாங்க. ஆனா ஆஹ் ரஜினிகாந்துக்கு அடுத்து வந்து ஏ பி சி அப்படின்னு வந்து எல்லா சென்டர் ரைட் ஃப்ரம் சிட்டில இருந்து ஆஹ் கோடி கிராம எல்லா கிராம மூலைகள் வரையும் கொண்டு போனவர் அது போய் சேர்ந்தவர் வந்து vijayakanth. அவருடைய படங்களும் அப்படித்தான் அமைஞ்சது. பெரும்பான்மையான படங்கள் வந்து வில்லேஜ் சப்ஜெக்ட் அந்த மாதிரி துணியில எடுத்ததுனால அவருக்கு வந்து ஒரு அந்த ஒரு பேர் கிடைச்சது. அப்படின்னு நம்ம சொல்ல போனோம்னா அவர் காலப்போக்குல வந்து அவருடைய படங்களுடைய தேர்வு வந்து கொஞ்சம் கொஞ்சமா மாறுது. ஆஹ் எப்படி வந்து இது கிராமத்து பாணியில படங்கள் எடுக்க ஆரம்பிச்சாரோ அது போல ஆஹ் ஆக்ஷன், ஆஹ் அவருடைய கருத்துக்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சாரு. சமூக கருத்துக்கள்லாம் சொல்ல சொல்லி சொல்லி ஆஹ் மக்கள் மத்தியில ஒரு ஒரு தீவிரமான எம்ஜிஆர் ரசிகர் என்பதால் அதே பாணி எம்ஜிஆர் எடுத்த அதே பாணியை வந்து இவரையும் கையில எடுக்கிறாரு. ஆஹ் என்னது மக்களுக்கு சேவை, ஆஹ் ஒரு ஒரு குட் இமேஜ் ஹீரோ அப்படிங்கிற ஒரு பிம்பத்துக்குள்ள வந்து அதுக்குள்ள வந்து அவருடைய படங்கள் தேர்வோட அமையுது. அதுல மிக மிக முக்கியமானது என்னன்னா, அவரு நல்ல பெரிய நடிகரா வளர்ந்து வந்துட்டு இருக்கிறப்போ ஆஹ் அவருடைய தேர்வு படங்கள் வந்து எப்படின்னா ஒரு ஆர்மி மேன், ஆஹ் போலீஸ் அதிகாரி அப்படிலாம் இருக்கிறப்போ அவருக்கு வந்து தேசிய ஆஹ் பார்வையை வந்து முன்னாடி வச்சாரு. இந்தியம், இந்தியா, இந்தியாங்கிற ஒரு இதை கொண்டு வந்தாரு. தீவிரவாதிகள் ஒழிப்பது அப்படிங்கிறப்போ அவருடைய தெளிவான ஒரு ஒரு அவரோட அரசியல் பார்வையும் வந்து அதுக்குள்ள வந்து முன்னாடி வச்சாரு. ஆஹ் அது மட்டும் இல்லாம அவர் வந்து அவரு வளர்ந்தது, அவரு வந்து உச்ச நடிகருக்கு போனாருன்னு மட்டும் மட்டும் இல்லாம கூட அவர் கூட பயணிச்ச அத்தனை பேரையும் வந்து அவர் வந்து வளர்த்தாரு. ஆஹ் அவரோட முக்கியமான ஒரு ஒரு இதுனா வந்து ஆஹ் அவர் இங்க வந்து வாய்ப்பை தேடி எவ்வளவு கஷ்டப்பட்டாரோ அவரோட அந்த கஷ்டத்தை உணர்ந்து அவரு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த ராவுத்தர் அவருடைய நண்பரோட இணைஞ்சு இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ், அவர் ராவுத்தரோட அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல வந்து பாத்தீங்கன்னா சினிமாக்காக வாய்ப்பு தேடி சென்னை வருபவர்கள் அத்தனை பேருக்கும் வந்து ஒரு ஆஹ் ஒரு ஒரு காப்பா ஒரு இது மாதிரி ஒரு உணவு, தங்குமிடம் அப்படின்னு ஆஹ் அவ்வளவு பெரிய உதவிகளை வந்து செஞ்சாரு. அதனாலதான் இப்ப வரையும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா vijayakanth என்றாலே வந்து அனைத்து திரை பிரபலங்கள் உட்பட எல்லாரும் வந்து அவர் வந்து இப்படி வந்து மதிக்கிறதுக்கு காரணம் வந்து அவர் அவர் செஞ்ச அந்த மாதிரி ஒரு விஷயங்கள். ஆஹ் சொல்ல போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திரைப்பட கல்லூரியில இருந்து வந்த இயக்குநர்களை வந்து நிறைய அறிமுகம் செய்யறாரு. ஆஹ் அப்படிதான் வந்தவர் வந்து ஆர் கே செல்வமணி அந்த மாதிரிலாம் வந்து அறிமுகம் செஞ்சு ஆஹ் நிறைய புதுமுக இயக்குநர்களை வந்து கொண்டு வராரு. அது மட்டும் இல்லாம ஆஹ் அவர் கூட பயணிச்சவங்க எல்லாரையும் வந்து முன்னாடி கொண்டு வர்றாரு. உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா ஆஹ் இப்போ வந்து சவுத் இந்தியா, அதாவது இந்தியாவிலே ஒரு முன்னணி நடிகராக இருக்கிற விஜய் அவர்களை வந்து எஸ் ஏ சந்திரசேகருக்கும் அவருக்கும் வந்து ஒரு நெருங்கிய தொடர்பு வருது ஆஹ் இந்த படங்கள் மூலியமா. அது அந்த அவர் அவருடைய எஸ் ஏ சந்திரசேகர் வந்து விஜய் வந்து அறிமுகம் பண்ணணும்னு நினைக்கிறப்போ ஆஹ் அப்போ வந்து ஒரு அப்போதைக்கு பீக்ல இருந்த விஜயகாந்தோடைய உதவியை வந்து ஆஹ் நாடுறாரு. அப்போதைக்கு அவர் சொல்லிட்டாரு, இந்த மாதிரி ஆஹ் நிச்சயம் பண்றேன் அப்படின்னு வந்த படங்கள் தான் வந்து விஜய் ரோல்ல வந்து அறிமுகம் செய்யறாரு. அதுக்கப்புறம் அவரு கூட விஜயகாந்த் அவருக்கு ஒரு போஸ்டர் கூட இருக்கு, ஆஹ் vijayakanth வந்து விஜய் அவர்களை கையை பிடிச்சி முன்னாடி கொண்டு வர மாதிரி. அந்த மாதிரி வந்த படம் வந்து விஜய் செந்தூர பாண்டி, ஆஹ் நாளைய தீர்ப்பு, அந்த மாதிரி படங்கள்ல வந்து vijayakanth வந்து கேமியோ ரோல்ல பண்றாரு. சோ என்னது ஆஹ் தான் மட்டும் வளர்ந்ததும் இல்லாம கூட இருந்தவங்க எல்லாரையும் வளர்த்து விட்டா அதுவும் ஆஹ் நடிகர் விஜய் அவர்களை வந்து ஆரம்ப காலகட்டத்துல வந்து முன்னாடி கொண்டு போனவர்ல வந்து ஆஹ் நிச்சயம் விஜயகாந்துக்கு வந்து ஒரு ஒரு பங்கு இருக்கு. ஆஹ் சொல்ல போனா அதுக்கப்புறம் வந்து அவருடைய படங்கள் வந்து ஆஹ் அதே தொனியில் இருக்கிறது. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா அடாப்ட் பண்ண ஆரம்பிச்சாரு. அவரோட மிக முக்கியமான படமான ரமணா படம், ஆஹ் முருகதாஸோட இணையறாரு நம்ம ரமணா படம். அந்த ரமணா படத்துல வந்து ஆஹ் ஒரு ஒரு அடைஞ்ச வெற்றிங்கிறது பெரிய வெற்றி. ஆஹ் எப்படி அவருடைய இயல்பான தொனி, அந்த டைலாக் அதெல்லாம் இல்லாம ரொம்ப இயக்குனருக்கு ஏத்த மாதிரி ரொம்ப சட்டிலாக அவர் நடிச்ச நடிப்பு இப்ப வரையும் வந்து இப்போ உள்ள ரசிகர்களுக்கும் வந்து அந்த படம் வந்து ரொம்ப மறக்க முடியாத ஒரு ஆஹ் படமா இருக்கிறது. காரணம் வந்து ரமணா படத்துல வந்து அவர் நடிச்ச நடிப்பு. ஆஹ் அப்புறமா போக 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 வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் என்னது நடிகர் சங்கத்துக்கு வந்து அவர் வந்து தலைமை ஏற்கிறாரு. நடிகர் சங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அவர் வந்து அவர் தலைமை ஏற்கிற நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்போ அந்த நடிகர் சங்கம் பிரச்சனைகள் அதெல்லாம் இருக்கிறப்போ ஆஹ் vijayakanth அவர்கள் வந்து தலைமையில இருந்தப்போ வந்து ஆஹ் ஒரு கண்ட வந்து ஒரு எழுச்சி வந்து யாரும் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து vijayakanth அவர்கள் வந்து அந்த நடிகர் சங்கம் பொறுப்பு வந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஆஹ் நடிகர் சங்கம் வந்து கொஞ்சம் கடன்ல இருந்ததாகவும், அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து அந்த நடிகர் சங்க தலைமையை ஏற்று அவர் முடிச்சுட்டு போகும்போது எக்ஸ்ட்ரா ஆஹ் அமௌண்ட் வந்து நடிகர் சங்கத்துக்காக பேங்க்ல இருந்துட்டு வச்சுட்டு போனதாகவும் சொல்றாங்க. அதுக்கு காரணம் வந்து அவரு ஆஹ் நடிகர் சங்கத்துக்குள்ள கொண்டு வந்த ஒரு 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 நல்லுணர்வு. எப்படின்னா ஆஹ் இது வெ- வெ- சிங்கப்பூர்ல வந்து கலை நிகழ்ச்சிகள் நடத்துறது. அதுக்கு ஒரு உதாரணம் சொன்னோம்னா, சிங்கப்பூர் கலை நிகழ்ச்சியில ஒண்ணு வந்து அவர் பெரிய லெவல்ல ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கிறப்போ நடிகர் ரஜினிகாந்தை வந்து அவர் வந்து அணுகுறாரு, அஹ் நீங்க வந்தேதான் ஆகணும் அப்படின்னு. ஆஹ் அதுக்கு வந்து ரஜினிகாந்த் வந்து அஹ் அவரோட பதில வந்து இவருக்கு வந்து ஒரு ஒரு நம்பிக்கை இல்லாதனால என்ன பண்றாரு, ரஜினிகாந்த் அவரோட வீட்லயே உட்காந்துட்டாரு, நீங்க ஊன்னு சொல்லுங்க அப்பதான் நான் வந்து ஆஹ் வருவேன் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி அந்த மாதிரி எல்லாம் கன்வின்ஸ் பண்ணி ஆஹ் நட்சத்திர கலை விழா, ஆஹ் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து அவரோட காலகட்டத்துல வந்து நடந்தது. ஆஹ் அவரு அந்த மாதிரி.
திவாகர், நம்ம வந்து அவர் திரு vijayakanth அவருடைய திரைப்படம் பற்றி பேசும்போது அவர் கிரியேட் பண்ண ஒரு பெஞ்ச் மார்க், அதாவது நீங்கள் ரெண்டு விஷயத்தை நம்ம குறிப்பிட்டோம். ஒன்று வந்து அவர் வந்து ஒரு தேசிய சிந்தனையோடு கூடிய படம்.
எஸ் சார்.
நம்ம வந்து பிற்காலங்களெல்லாம் நிறையா ஜாலியாக சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்து தீவிரவாதிகளை பிடிச்சிட்டு வரணும்னா vijayakanth வந்தால் தான் சரியாக இருக்கும் அப்படின்னு.
vijayakanth, ஆமா.
ஸோ வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருந்தால் கூட அவர் போய் காஷ்மீர் தீவிரவாதிகள்லாம் பிடிச்சிட்டு வருவார், அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தது. ஸோ அந்த தேசிய சிந்தனை கொண்ட ஒரு படங்கள். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் படம்னா அது vijayakanth. vijayakanth படத்துலனா ஃபைட்டுன்னா பயங்கரமாக இருக்கும். அது மாநகரம் உட்பட பல படங்களில், கேப்டன் பிரபாகரன் உட்பட பல படங்களில் பார்த்தீங்கன்னா ஃபைட்டுன்னா வந்து அது வந்து vijayakanth படம் தான் அப்படின்னு. ஸோ அந்த தனக்குன்னு ஒரு தனி பாதையை அவர் வந்து இந்த முதல்ல வந்து அந்த ஆக்ஷன் படங்கள், பிறகு வந்து அந்த தேசிய சிந்தனை கொண்ட அந்த படங்கள், இதை அதை எப்படி அதை நகர்த்தினாருங்கிற பற்றி சொல்ல முடியுமா?
சார் ஆமா சார். அவருடைய வந்து அவருடைய வளர்ச்சி தான் சார் அப்படி வந்து அவர் நகர்த்துது. எப்படின்னா ஆரம்பத்துல வந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா என்னது வில்லேஜ் பேக்ரவுண்ட் படங்கள்லாம் நடிக்கிறாரு. ஆஹ் நடிச்சு நடிச்சு அவருக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து ரசிகர் வட்டம் வந்து அதிகரிக்குது. ஆஹ் அதுக்கப்புறம் போக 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 வந்து அவர் வந்து ஆஹ் சரி நம்ம வந்து புது இயக்குனர்கள் மத்தியில வந்து நம்ம வந்து கொ- இது பண்ணும்போது ஆஹ் இப்போ வில்லேஜ் சப்ஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம், ஓகே, அதுக்கு அதுக்கு அடுத்து நம்ம நகரும் போது வந்து ஒரு எல்லாருக்கும் ஆஹ் ஒரு எப்படின்னா ஒரு ஒரு மெட்ரோ சப்ஜெக்ட் அப்படின்னு எடுக்கும் போது அவர் அவருக்கு அவருக்கு ஏத்த ஆஹ் ஒரு கேரக்டர் அப்படின்னு பார்க்கும்போது அவர் வந்து ரவுடியா பெரும்பாலும் வந்து அவர் இருந்தது இல்லை. ஆஹ் உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா ஆஹ் வாஞ்சிநாத வாஞ்சிநாதன்ல ஆஹ் கஜா அந்த மாதிரி படங்கள்ல வந்து கொஞ்சம் வயலண்டா இருக்கும், மத்தபடி எதுவும் கிடையாது. ஆனா அவர் அந்த மாதிரி நகரும் போது அவருக்கு ஏத்த கதைகள்னு வரும்போது ஒரு பாசிட்டிவ் ஒரு ஒரு நல்ல பவர்ஃபுல் கேரக்டர் வரும்போது போலீஸ், மிலிட்ரி ஒரு அந்த மாதிரி வந்து ஒரு இதுக்கு தேவைப்படுது. ரிட்டையர்டு எப்படின்னா ரமணால வந்து ஒரு ஆஹ் எல்லாத்தையும் பார்த்த வந்து ஆஹ் தவறுகளை வந்து பார்த்துட்டு அப்புறமா நிறைய அதிகாரிகள் இளைஞர்களை வச்சு ஆஹ் அதை சரி பண்ற மாதிரி கேரக்டர் அந்த மாதிரி வந்து அவருக்கு ஒரு அவரோட கெப்பாசிட்டிக்கு ஏத்த மாதிரி வந்து அவர் தேர்ந்தெடுத்துட்டார் சார்.
அது ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து நீங்கள் குறிப்பிட்டது. ரொம்ப நன்றி திவா. இணைப்பில் வந்து அவருடைய திரையுலக பயணத்தை பற்றி நீங்கள் பகிர்ந்து மிக்க நன்றி. திரு Diwakar நம்முடைய Chanakyaa செய்தியாளர், முத்திரை பகுதியை வந்து முழுசாக பார்த்து கொள்ளக்கூடியவர்.
Thanks.
அவர் வந்து திரையுலகத்தில் எப்படி திரு vijayakanth அவருடைய சீரிய பயணம் இருந்தது அப்படிங்கிற பற்றி ரொம்ப விரிவாக விளக்குனார். ரொம்ப முக்கியமான விஷயத்தை பகிர்ந்து கொண்டார்.